ஹாய், ஹலோ, வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த ஒரு விஷயம் மட்டும் இன்றைக்கி செய்யாமல் விட்டுருங்க, அது நம்மளுக்கு ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அப்படி என்ன விஷயம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரி ஏன் கொண்டாடுறாங்க? அதாவது சிவன் வந்து பாற்கடல் கடையும் போது வாசுகிங்கிற பாம்பு வந்து ஆழகால வசத்தை கக்குது. அதை வந்து அந்த விஷத்தன்மையால் அந்த கடலில் இருக்கிற தேவர்களும் அரக்கர்களும் உயிரினங்கள் அனைத்தும் கஷ்டப்படுற போது சிவன் வந்து அதை எடுத்து அவருக்குள்ளே இறக்கிக்கிறார். எல்லா விஷத்தையும் நான் எடுத்துக்கிறேன், எல்லா உயிரினங்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லி சிவன் அதை எடுத்துக்கிறாரு. அதை கொண்டாடுற விதமாக தான் சிவன் ராத்திரி விரதம் இருக்கிறது, தூங்காமல் இருக்கிறது. முடிஞ்ச வரைக்கும் உணவு எடுத்துக்காமல் விரதம் இருந்தால் இன்னும் ரொம்ப நல்லது. ஏன் எந்த ஒரு விஷயம் செய்யாமல் இருந்தால் ரொம்ப நல்லதுன்னு நீங்கள் யோசிச்சுட்ருப்பீங்க. சொன்னாங்களே, ஏன் இந்த ஒரு விஷயம் மட்டும் எடுத்துக்காத இருந்து செய்யாமல் இருங்க, இன்றைக்கி ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொன்னாங்களே அப்படின்னு. இன்றைக்கி முடிஞ்ச வரைக்கும் அசைவத்தை தவிர்த்துருங்க. அந்த அசைவம் சாப்பிடாம இருக்கிற வரைக்கும் ரொம்ப நல்லது. நீங்கள் விரதம் இருங்க, இருக்காமல் இருங்க, இல்லை தூங்காமல் இருங்க, இல்லை தூங்குங்க, அது உங்களுடைய இஷ்டம். ஏன்னா ஒரு சிலர் அது பழக்கம் இல்லாமல் இருக்கலாம், ஒரு சிலருக்கு அது பழக்கம் இருக்கலாம், இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் அந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தவிர்த்துருங்க, அசைவம் சாப்பிடாதீங்க. ஏன் அசைவம் சாப்பிடாதீங்கன்னு சொல்கிறேன்னா, சிவன் எதுக்காக ஆழகால விஷத்தை எடுத்துக்கிட்டாரு? நானே எடுத்துக்கிறேன், எல்லா விஷயத்தையும் நானே எடுத்துக்கிறேன்னு சொல்லி ஏன் எடுத்துக்கிட்டார்? ஒரு உயிர் கூட அதனால் போகக்கூடாது. எந்த ஒரு உயிருக்கும் அந்த விஷத்தால் எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஆழகால விஷத்தையே உண்டார் சிவன்னு நாம் அதை கொண்டாடுறோம். சிவன் ராத்திரியை மகா சிவன் ராத்திரின்னு கொண்டாடுறோம். அந்த ஒரு உயிர் கூட போகக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவர் அந்த விஷத்தை எடுத்துக்கிட்டார். நாம் அந்த ஒரு நாளில் அவர் வந்து நீ சாப்பிடாம தான் இருந்தாகணும் அப்படின்னாலாம் நம்மளுக்கு உத்தரவெல்லாம் போடல. நாம் அதை அனுசரிக்கிற விதமாக நாம் அந்த ஒரு உயிரை அசைவம் எடுத்து சாப்பிடாம இருந்தோம்னா நம்மளுக்கு நல்லது, நம்மளோட சந்ததிகளுக்கு நல்லது. அந்த ஒரு நாள் மட்டுமே காலையிலேருந்து, இப்போ விரதம் இருக்கிறவங்களே என்ன பண்ணுவாங்க, ஒரு சிலர் வந்து காலையிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் தான் எங்களுக்கு அந்த விரதம், அதுக்கப்புறம் நாங்கள் என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாங்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனால் இந்த சிவன் ராத்திரிக்கு மட்டும், மகா சிவராத்திரிக்கு மட்டும் காலையிலேருந்து அடுத்த நாள் விடிகிற வரைக்குமே விரதம் இருந்தால் ரொம்ப ரொம்ப பலன் கிடைக்குங்க. உண்மை.
இப்போ நான் வந்து அந்த விரதத்தை எப்படி அனுசரிக்கிறேன்னா, காலையிலேருந்து அடுத்த நாள் காலையில் வரைக்கும் சாப்பிடவும் மாட்டேன், தூங்கவும் தூங்காமல் ஊன் உறக்கம் இல்லாமல் விரதம் இருக்கிறது. முழுமையாக அப்படி இருக்க முடிஞ்சவங்க இருக்கலாம். இல்லை உடலில் ஏதாவது பாதிப்பு இருக்கிறவங்க, அதாவது தூக்கம் கெட்டால் சேராது, என்னால் சாப்பிடாம இருக்க முடியாது, அந்த அளவுக்கெல்லாம் என்னால் விரதம் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க சாப்பிட்டுக்கலாம். தூங்குறவங்க தூங்கிக்கலாம். ஏதோ அந்த லிங்கோத்பவன் பூஜைன்னு ஒன்று ஆகும். ஒரு ரெண்டாம் காலம், மூணாம் காலம், நாலாம் காலம் வரைக்கும் நம்ம முழிச்சுட்டு இருந்துட்டாவே நம்மளுக்கு அது ரொம்ப சிறப்பு. அந்த அளவுக்கு பக்கத்தில் இருக்கிற சிவன் ஆலயங்களில் போய் அந்த பூஜையை, லிங்கோத்பவர் பூஜையில் தான் அனைத்து தேவர்களும் கூடி இருக்கிற அந்த சிவன் சக்தி வந்து சிவனுக்கு பூஜை செஞ்ச காலம்தான் லிங்கோத்பவர் நான்காம் காலம். அதை மட்டும் நம்ம அனுசரிச்சிட்டா கூட போதும். இதெல்லாம் நீங்கள் எதுவுமே செய்யலைனாலும் பரவாயில்லைங்க. கோயிலுக்கு போக முடியல, எனக்கு உடம்பு சரியில்லை, என்னால் முடியாது, நான் எனக்கு வேலைக்கு போகிறேன், என்னால் அந்த டைமுக்கு என்னால் வர முடியாது, அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் ஓகே, சிவன் ஏற்றுப்பார். ஆனால் இந்த ஒரே ஒரு விஷயம், அசைவத்தை மட்டும் தவிர்த்துருங்க. முடிஞ்ச வரைக்கும் அடுத்த நாள் காலையில் வரைக்குமே உங்கள் சரீரத்துக்குள்ளே அசைவத்தோடைய இது இல்லாமல் நீங்கள் இருந்துட்டிங்கன்னா அதுவே உங்களுக்கு கோடான கோடி புண்ணியமாக இருக்குங்க. ஏன்னா அது வந்து அவர் அந்த ஒரு உயிரை, எந்த ஒரு உயிரும் துன்புறக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் அவர் அந்த ஆலகால விஷத்தையே எடுத்துக்கிட்டார். நாம் முடிஞ்ச வரைக்கும் அதை சாப்பிடாம, நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கலாம், தெரிஞ்சும் இருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். இதெல்லாம் பொய் அப்படின்னு கூட நினைக்கிறவங்க இருப்பாங்க. ஆனால் தெரியாதவங்க, தெரியாமல் இது வரைக்கும் செஞ்சவங்க தெரிஞ்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் விரதம் இருக்க முடிஞ்சவங்க இருக்கலாம், இருக்க முடியாதவங்க சாப்பிட்டுக்கோங்க, தூங்குங்க. முடிஞ்ச வரைக்கும் சிவன் ஆலயத்துக்கு போய் ஒரு கொஞ்ச நேரமாவது, ஒரு ரெண்டாம் காலம் மூணாம் கால பூஜை ஒரு 12 ஒரு மணி வரைக்கும் நம்ம ஏதாவது ஒரு நம்ம வீட்டில் விசேஷம்னா ஒரு நைட்டு 1 மணி வரைக்கும் கூட ஏதாவது உறவினர்கள் வந்தால் நம்ம பேசிகிட்டு இருப்போம் இல்லையா? அந்த அளவுக்கு ஒரு 1 மணி வரைக்குமோ 1:30 மணி வரைக்குமோ நம்ம முழிச்சிருந்துட்டு சிவன் ஆலயத்தில் இருந்துட்டு வந்து அப்புறம் கூட தூங்கிக்கலாம். ஆனால் தூங்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஊன் உறக்கம் இல்லாமல் இருக்கிறது அந்த அன்னைக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு. இன்னொன்று உங்களுக்கு சந்தேகம் வரலாம், அந்த பெண்கள்லாம் மாதவிடாய் ஆகிட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிற டவுட் வரும். நம்ம கோயிலுக்கு போக தேவையில்லை, வீட்லேயே விரதம் இருக்கலாம். ஊன் உறக்கம் இல்லாமல் சிவன் நாமத்தை சொல்லிக்கிட்டே நாம் விரதம் இருக்கலாம், தவறில்லை. உள்ளத்துக்கு உள்ளத்தில் நாம் சிவன் ஞாபகத்தை அந்த அன்னைக்கு அந்த முக்கியமாக சொல்ல வேண்டிய திருநாமம் என்னென்னா திருநீலகண்டம். தீயது தீண்டா திருநீலகண்டமே போற்றி போற்றி, தீயது தீண்டா திருநீலகண்டமே போற்றி போற்றி. இதை மட்டும் உங்கள் மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டு நீங்கள் வீட்டில் இருக்கலாம், தவறில்லை. கோயிலுக்கு தான் போகணும் அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா தூணிலும் உண்டு துருமிலும் உண்டு, என்னிலும் உண்டு உன்னிலும் உண்டு என் அப்பன் சிவன். அதுபோல் எல்லா இடத்துலையும் அப்பனுடைய அனுகிரகம் இருக்குது, அம்மையப்பனுடைய அனுகிரகம் இருக்குது. மாதவிடாயானவங்க பிரச்சனை இல்லை, வீட்டில் இருந்தே நீங்கள் அனுசனம் நான் தெய்வத்தை சிந்திச்சபடியே நம்ம விரதம் இருக்கலாம், தவறில்லை. ஆனால் இருக்க முடியாது, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படிங்கிறவங்க முடிஞ்ச வரைக்கும் அசைவத்தையாவது தவிர்த்துருங்க. அவர் அசைவம் சாப்பிடாம இருக்கிறது உங்களுடைய என்ன சொல்கிறது, உங்களுடைய வம்சாவளிக்கு ரொம்ப நல்லது. அந்த அன்னைக்கு அந்த ஒரு நாள் மட்டும் தவிர்த்துட்டிங்கன்னா அந்த காலையில் அந்த அன்னைக்கு இன்னைக்கு காலையிலேருந்து அடுத்த நாள் காலையில் வரைக்கும் அந்த அசைவத்தை அது எடுக்காத விட்டுருங்க. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்மை கொடுக்கும். அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு வேறு முழுமையாக விரதம் இருக்கிறவங்க அடுத்த நாள் காலையில் விடிஞ்ச உடனே குளிச்சுட்டு திரும்பவும் சிவனுக்கு ஒரு பூஜை பண்ணிவிட்டு முடிஞ்சவங்க சிவன் ஆலயத்துக்கு போவாங்க. இல்லை நாங்கள் வேலைக்கு போகணும் அப்படிங்கிறவங்க பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அப்புறம்தான் சாப்பிடுவாங்க. ஆனால் அந்த அன்னைக்கு நைட்டு தூங்காமல் இருந்தாங்க இல்லைங்களா, அடுத்த நாள் ஃபுல்லாகவும் தூங்க மாட்டாங்க. நான் தூங்க மாட்டேன். இன்றைக்கி நைட்டு தூங்காமல் இருந்து அடுத்த நாள் நைட்டு வரைக்கும் தூங்காமல் இருந்துட்டோன்னா ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஒரு சிவன் ஆலயத்துக்கு திரும்பவும் போயிட்டு வந்து அப்புறமா அடுத்த நாள் நைட்டு அப்போ தூங்குறது ரொம்ப சிறப்பு கொடுக்கும். தெரிஞ்சவங்க அவங்களுக்கு தெரியும், சிவன் ஆலயத்துக்கு போகிறவங்களுக்கு முழுமையாக அது தெரியும். தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், முழுமையாக எங்களால் விரதம் இருக்க முடியாதுங்கிறவங்க முடிஞ்ச வரைக்கும் அசைவத்தையாவது தவிர்த்துருங்க. அது உங்களுக்கு ரொம்ப நல்லது கொடுக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.